டேய் சந்திரசேகரா, செத்துடா இன்னைக்கு. இதோ வரேன். துரை உட்காந்தே வேலை வாங்குனீங்களா? இனிமே உன்னை உட்கார விடாம வேலை வாங்குறேன். செத்துடா.
ஏய் பென்ட்ரைவ் கொடு.
கேட்கல.
ம் பென்ட்ரைவை குட்ரி.
ஆ, கொஞ்சம் கிட்ட வந்து சொல்லு.
அடிமன்ற மரண்டி அம்மாட்ட சொல்லுமா?
யாருக்கு யார் அடிமை?
கால் மேல கால் போட்டு அப்படியே போட்டணும். ஐயோ, இதை எப்படி எடுத்த?
ம்
இதை வந்துட்டேன் தங்கமயில். அது வந்து அம்மாட்ட சொல்ல மாட்டல்லடி.
ம் ம் ஆ ம்
ஆ ஆ அப்படின்னா
காலை அமுக்கிட்டே பேசு.
ம் தேவைதான் தேவைதான். அம்மாட்ட சொல்ல மாட்டல்லடி, என் தங்கமயில் இல்லை.
சொல்ல மாட்டேன் சார். காலேருந்து என்னை எவ்வளோ வேலை வாங்குனீங்க. இவருக்கு மிச்சரு கூட வாயில தான் ஊட்டி விடணும்.
பாசத்தில் என் தங்கச்சிக்கிட்ட அப்படி சொல்லக்கூடாதா?
ஓ பாசமா? சரி, நானாவது பரவாயில்ல, ஃபோட்டோ ஃப்ரேம் தான் உடைச்சேன். சார் வந்து சரக்கு பாட்டில் ஒளிச்சு வச்சது இல்லாமல் அம்மா ரூமில் வேற தைரியமாக வச்சிருக்க.
உன்னை யாரையும் கண்டுபிடிக்க சொன்னா? அப்போதானே மாட்ட மாட்டேன், அங்கே வச்சாதானே தேட மாட்டாங்க. ம் தங்கமயில் சொல்லாத.
ஆஹா, அதெல்லாம் முடியாது, நான் சொல்லுவேன்.
நீ எது சொன்னாலும் நான் கேட்குறேன்.
ஓ, அப்போ இந்த செகண்ட்லேருந்து நீ எனக்கு அடிமை, புரியுதா?
எதை?
இல்லைன்னா அம்மா கிட்ட சொல்லிடுவேன்.
ஆ ம் ம் ம்
ம் சரி, காலமுக்கு.
அழுத்துறேன் அழுத்துறேன். ஐயோ. ஏய் என்ன சொல்லு?
ம் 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 ம்
ம் ம் ம் சொல்லுங்கம்மா.
ஆ ஆ எனக்கு குளிர்ற மாதிரி இருக்கு. என் ஓவர் கோட் கபோர்டில் இருக்கு, எடுத்துட்டு வா.
ம் ம்
இந்த கலர் எனக்கு பிடிக்கல, வேற.
வேறயா? ம் இந்தாம்மா.
வேணாம், ரெட் கலர் எனக்கு பிடிக்காது, வேற கலர் எடுத்துட்டு வாப்பா.
வேணும்னே வேலை வாங்குறான். மஞ்சள்
மஞ்சள் கலர் எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுன்னு தெரியும்ல. ஓவர் கோட் எடுத்துட்டு வா போ.
பிடிக்கலன்னா அப்புறம் எதுக்குடி வாங்குற? இந்தாம்மா, கால் வலிக்குது, இதையாச்சும் ஓகே சொல்ல.
ம் ஓகே. ஏ எங்கே உட்கார்ற?
ஆ இப்போ என்ன?
எனக்கு லைட்டாக பசிக்கிற மாதிரி இருக்கு, போய் சமைச்சு எடுத்துட்டு வா.
ஏ அதான் அம்மா ஃப்ரிட்ஜில் செஞ்சு வச்சிருக்காங்களே.
ஃப்ரிட்ஜில் வச்சதெல்லாம் என்னால் சாப்பிட முடியாது, எனக்கு சுட சுட வேணும், போய் எடுத்துட்டு வா போ.
சூடா. செய்கிறேன் செய்கிறேன்.
போகும்போது அந்த டிவி ஆன் பண்ணிடு, அப்படியே ரிமோட் எடுத்து சேனல் மாற்றிடு.
ஆ
டேய்
சனி எனக்கு இப்போ என்ன வந்துச்சுன்னு தெரில.
சன் மியூசிக் வையேன். வேணாம் வேணாம், விஜய் டிவி வச்சுட்டு போ.
ம்
என்ன
ஒன்றும் இல்லை.
அடிமை ஞாபகம் இருக்குல்ல?
ம் ம் கேவலமாக சரக்கடிச்சு இவகிட்ட போய் மாட்டிக்கிட்டு சி குடிப்பியா குடிப்பியா இனிமே கருமம்.
எனக்கு பசிக்குது, கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துட்டு வா.
இதோ வரேங்க மேடம்.
இல்லை இல்லை பரவாயில்ல பரவாயில்ல, மேலே உட்கார்.
ஆ தங்கமயிலுக்கு அண்ணன் மேலே அவ்வளோ பாசமா?
பாசெல்லாம் இல்லை, ஊட்டினா நான் குனியணும், என் கழுத்து லைட்டாக வலிக்குது, அதனால தான்.
ஆ வலிக்கும் வலிக்கும். ம்
சரி சரி ஊட்டி விடு. ஐயோ காலையிலேருந்து எவ்வளோ மிக்ஸ் பண்ணும், இவ எதையாவது கலந்துருப்பானா?
இந்தா. ஆ ம் ம் ம்
இன்னும் இவ்வளோ நல்லா சமைக்கிறான். not bad, நல்லாயிருக்கு.
ம்
குடு. அந்த கை சும்மா தானே இருக்கு, எடுத்து டிவியை மாற்று.
ஏன் உன் கை அவ ஆ இந்தா.
ஆ
இல்லை நீ அடுத்து இதை தான் கேட்பேன்னு தெரியும்.
Very good.
ம் அடிமையாக இருக்கிறது எவ்வளோ கஷ்டம். அடுத்து என்ன வேலை செய்ய சொல்ல போதுன்னு தெரியல சோனியா.
எனக்கு போதும், மிச்சத்தை குப்பையில் போட்டுறாம நீ சாப்பிட்ரு.
ம் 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 ஐயோ அம்மா. மா சொல்லுமா.
டேய் ரவி மாமா வீட்ல இருந்து கிளம்புறேன்டா.
மாமா பொறுமையாவாம்மா. ஆ சரிம்மா.
இப்போ வந்துடும் ஒரு ஆறு மணிக்கெல்லாம்.
ஐயோ இந்த குட்டி சாத்தானை வேற சமாளிக்கணுமே.
ஏ ஏ எந்திரி, நான் உன்னை அப்போ தான் உட்கார சொன்னேன், இப்போ உட்கார சொல்ல, கீழே உட்கார்.
ம் புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்க முளைக்கணும் கனவா கண்ட. சரி அம்மா கால் பண்ணாங்க, ஒன் ஹவரில் வந்துடுவாங்களாம். நான் உன் விஷயத்த சொல்ல மாட்டேன், நீ என் விஷயத்த சொல்லாது, சரியா?
என் விஷயம் மாட்டினா கூட ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீ மாட்டினா தான் செருப்படி வாங்குவ.
லாக் பண்ணுறாளே. அடுத்து வேற எதுனா வேலை பார்க்கணுமா?
ஆ மறந்துட்டேன், பாத்ரூமை ஃப்ளஷ் பண்ணிவிட்டு அப்படியே கழுவி விட்டு வந்துடு.
ஃப்ளஷ்ஷு. நான் அம்மாட்ட மாட்டினால பரவாயில்ல, நீ செத்தடி.
ஃபோன் வருது, ஃபோன் வருது. ஏய் அம்மா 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 அம்மாடி.
டேய் நான் வீட்டுக்கிட்ட வந்துட்டேன்டா, இன்னும் பத்து நிமிஷத்துல வந்துருவேன்.
ஐயோ வந்துட்டாங்களா?
ஐயோ
என்ன நல்ல பிள்ளை மாதிரி நிக்குதுங்க.
ஹாய்மா.
என்ன இன்னைக்கு ஃபுல்லாக என்ன பண்ணீங்க?
மா, அவ எனக்கு காஃபி போட்டு கொடுத்தாமா.
மா, அண்ணா எனக்கு சமைச்சு ஊட்டி விட்டாமா.
ம் அப்புறம் அவ எனக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம்க்கு நல்லா ஹெல்ப் பண்ணா.
ஆன்லைன் கிளாஸ்க்கு கூட அண்ணா எனக்கு ஹெல்ப் பண்ணா.
ஆஹா ஆ
வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி நாங்கள் சுத்தமாக வச்சுக்கிட்டோமா.
ம் பாத்ரூம் கூட க்ளீன் பண்ணிட்டோமா.
பாத்ரூம் கூட க்ளீன் பண்ணிட்டோமா.
அப்படியா?
ஆ
ம்
நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்க அப்படிங்கிறத உங்களுக்காக ஒரு குறும்படம். என் ஃப்ரேமை உடச்சி வீட்டை ஃபுல்லாக நாஸ்தி பண்ணி சார் பத்தாக்குறைக்கு புதுசாக சரக்கு வேற, அதுவும் என் ரூம்லேயே.
மா, இதெல்லாம் எப்படிம்மா உனக்கு தெரியும்?
நீங்கள் இப்போலாம் எதாவது பண்ணுவீங்க தெரிஞ்சுதான் வீட்டில் கேமரா வச்சுருந்தேன்.
கேமராவா? ஆ ஜோக் டு you.
Camera எங்கடா இருக்கு?
உங்களை எடு அந்த விளக்கமாற.
மா.
அம்மா.